Hi friends, welcome to my channel Aha Samayal Recipes. இன்றைக்கி நம்ம Aha samayal recipesல சேமியா வச்சு 10 நிமிஷத்தில் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டேஸ்டியான breakfast recipe தான் பார்க்க போகிறோம். சேமியா பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சேமியா பிடிக்காத குழந்தைங்க கூட இப்படி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதும் 1 கப் சேமியா சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த நெய்லியே 2 நிமிஷம் சேமியாவை நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ சேமியா நல்லா வறுபட்டுட்டு இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதும் 2 துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இது கூடவே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இருக்க பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இருக்க பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லா வதங்கிட்டு இது கூடவே ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வெந்து வந்துட்டு அரை கப் கேரட், அரை கப் பீன்ஸ், அரை கப் வேக வச்ச பட்டாணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஃப்ரெஷ் பட்டாணி இருந்தால் அதை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் வத்தல் தூள், 1 டீஸ்பூன் பிரியாணி மசாலா, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து மசாலாவில் இருக்க பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ மசாலாவில் இருக்க பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் சேமியாவுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு இதை கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு கொதி வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இது கூடவே நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்த சேமியாவை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கலந்து கொடுத்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போ பாதி லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க.
இப்போ இதை கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போமே சேமியா ஒரு 50% வந்துடுச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ சேமியா நல்லா வந்து ரெடியாகி வந்திருக்கு. இப்போ இதை கலந்து கொடுத்துட்டு இது கூடவே 10 முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. நம்மளோட டேஸ்டியான சேமியா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.